ராம் சீதா சீரியலில் இப்போ ஒரு அருமையான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், நேற்று வந்து ரிவ்யூ வந்து போட்டிருந்தோம், ஐயாயிரம் வியூஸ் தான் போயிருந்துச்சு. என்ன ஆச்சுன்னே தெரில. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பாருங்கள். நான்சி வந்து கோர்ட்டில் வந்து இருக்காங்க. சேஷாத்திரியும் வழக்கறிஞர் வந்து ரெண்டு பேரும் வந்து தந்திரமான முறையில் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இன்றைக்கி சீதா வந்து உள்ளே தள்ளியே ஆகணும். அங்கே ஃபங்க்ஷனில் கோலாகலமாக சீதா வந்து கொண்டாடிட்டு இருப்பா. ஆனால் இங்கே என்ன செய்யணுமோ அதை சிறப்பாக செஞ்சிடலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் இந்த விஷயம் எல்லாம் சீதாவோட வழக்கறிஞருக்கு தெரிஞ்சிச்சு. சார் கோர்ட்டில் வந்து கேஸ் இருக்குது சார், இன்றைக்கி சீதாக்கு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணவே இல்லையா, என்னங்க சொல்கிறீங்க, நமக்கு தெரியாமல் எப்படிங்க வந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, வந்துருச்சுங்க, இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே சீதா இங்கே இருந்தே ஆகணும், இல்லைனா மிகப்பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஒன்றை வந்து அறக்க பறக்க வந்து அவர் வந்து ஓடி வந்துட்டு இருக்காங்க. சீதாக்கு வந்து கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதுலேயே ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஓடி போச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து ஃபோனை வந்து அட்டன் பண்ணுறாங்க. நம்பராம், என்ன ஆச்சு, சீதாக்கு இன்னைக்கு ஹியரிங் இருக்குது. இன்றைக்கி எப்படிங்க ஹியரிங் இருக்கும், இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையா அப்படின்னு சொல்லி ராம் வந்து பேசிகிட்டு இருக்கப்ப, இன்றைக்கி தான் சார் ஹியரிங், நமக்கே தெரியாமல் வந்து ஜாமீனை வந்து கேன்சல் பண்ணாதான் இது மாதிரி ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் சீதா மேடத்தை கூட்டிகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லும்போது, சீதா இன்றைக்கி அவசரமாக நம்ம போயே ஆகணும் கோர்ட்டுக்கு. ஓ, இதுக்கு தான் சேஷா தெரியும் நம்ம நான்சியும் திட்டம் போட்டிருந்தாங்க போல இருக்கு. ஆமாம் பாஸ், ரெண்டு நாள் முன்னாடி வந்திருந்தாங்கன்னு சொன்னல, முன்னாடியே சொல்லியிருக்க கூடாதா சீதான்னு சொல்லி ராஜசேகர் வந்து இனிமேட் ஃபங்க்ஷன் அப்புறம் கொண்டாடிக்கலாம், நம்ம வாங்க வண்டியில் போகலாம். ஏங்க சாப்பாடு கூட சாப்பிடாம எங்கும் போகக்கூடாது, ஏமா இப்போதைக்கு நம்ம சீதா வெளியில் இருக்குன்னு ஆசைப்படுவியா, இல்லை உமா இப்படி பண்ணிட்டு இருக்க, இதுக்கு தான் நான்சியும் சேஷாத்திரியும் வந்து அப்படி வந்து சதி பண்ணிட்டு இருக்காங்களா, காரில் ஏறி எதுக்கும் எடுத்துகிட்டு வந்த சாப்பாடு வேணா ஊட்டி விடணும்னு ஆசைப்படுறேன்னா காரில் வச்சு ஊட்டி விட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாத்திரம் ஃபுல்லாக சாப்பாடு அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க காரில். சீதாவுக்கு வந்து ஊட்டி விடுறாங்க. அம்மா வேணாமா வேணாமா என்னால் முடியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நீங்கள் அவகாசம் வந்து கொடுக்குற மாதிரி இருக்காதிங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் வந்து நேரத்தை வந்து வீணடிக்கிறாங்க. தயவு செஞ்சு இந்த கேஸை இப்பயே வந்து முடிச்சு விட்ருங்க, அவங்க விதியை வந்து கேன்சல் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஜாமீனை கேன்சல் பண்ணுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல ரெண்டு பேர் வழக்கறிஞரும் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. சீதா எப்படி இருந்தாலும் உள்ளே தள்ளணும்னு சொல்லிட்டு. இருங்க, அவங்க வேறு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, இந்த கேஸ் ஆல்மோஸ்ட் முடிய போகிற நேரத்தில் வந்து தான் இப்போ இது மாதிரி வந்து சொல்லியிருக்கீங்க, அவங்களுக்கும் கொஞ்சம் அவகாசம் வந்து தரணும் இல்லை, என்ன இந்த நீதிபதி வந்து ஓவராக வந்து ஃபேவர் பண்ணுறாங்களே சீதாக்கு, சரி கொஞ்சம் நேரம் கழித்து வந்து நம்ம வேறு மாதிரி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை கொஞ்சம் சீக்கிரம் போங்க, ஏன்னா என்ன சொல்கிறேன்னு தெரில, நான்சியும் சேஷாத்திரியும் நம்ம குடும்பத்துக்கு வந்து சதி பண்ணணும் முடிவு பண்ணிட்டாங்க, நம்ம அதுலேருந்து மீட் எடுக்கணும் சீதாவனா, இது மாதிரி பிரச்சனையெல்லாம் அடிக்கடி வரதான் செய்யும், அவங்களோட மோட்டிவ் என்ன மாப்பிள்ளை தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன, சீதாவோட ஜாமீனை கேன்சல் பண்ணு, திருப்பி வந்து உள்ள தள்ளணும் தான் அவங்க ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க, அதுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. ஆமாராம் மாமா சொல்கிறது எல்லாம் கரெக்டு தான், சீதாப்பா நீ என்ன பண்ணுறன்னா கொஞ்சம் வேகமாக வந்து ஓட்டுப்பா அப்படின்னு சொல்லும்போது காரை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து கேஸ் வந்து தாமதமாகிட்டே இருக்குது, நீங்கள் ரொம்ப நல்லவங்களாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நான்சி வந்து ஐஸ் வைக்கிற மாதிரி பேசுகிறாங்க நீதிபதியை. உங்களுக்கு ஈவு இறக்கம் எல்லாமே இருக்குது, அது எல்லாமே அந்த கேஸில் வந்து நாங்கள் எல்லோரும் கண் கூட வந்து பார்த்துட்டு இருக்கோம், இவங்களுக்கு இது மாதிரி ஈவு இறக்கம் காட்டுறதுனால நமக்கு பிரயோஜனமே இல்லை, நீங்கள் இந்த கருணையை வந்து காட்டின வரைக்கும் போதும், அவங்களுக்கு ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான்சி வந்து கேட்குறாங்க. நான் ஏன் இவ்வளோ வந்து ஃபோர்ஸாக வந்து பேசுகிறேன்னா வேறு வழி இல்லை, இதே வந்து முன் உதாரணமாக காட்டி எல்லாரும் வந்து இந்த கேஸையே வச்சு லேட்டாக வந்துக்கலாம் கோர்ட்டுக்குன்னு சொன்னாங்கன்னா கோர்ட்டோட நேரம் எவ்வளோ வந்து வீணாகும், நீங்களே யோசிச்சு பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம நான்சி. ஆமாம் மேடம் அப்படின்னு சொல்லி சேஷாத்ரி வந்து அவங்க பங்குக்கும் ஒவ்வொரு பாயிண்ட் வந்து முன்ன வந்து வைக்கிறாங்க. நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக ஓடி வந்துடுறாங்க சீதாவோட வழக்கறிஞர் அந்த இடத்துல. அவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க மேடம், இப்போ தான் அவங்களுக்கு இன்ஃபார்மே பண்ண தெரியாமல் போச்சு. இது யார் தவறு, உங்கள் தவறா இல்லை சீதா தவறா? கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கப்ப அவங்களுக்கு இன்றைக்கி ஃபங்க்ஷன் வந்து வச்சுருக்காங்க, அதனால தான். ஓ, இந்த மாதிரி நேரத்தை வந்து ஃபங்க்ஷன் வச்சு செலிப்ரேட் பண்ணுறாங்களா, பார்த்தீங்களா மேடம் அப்படின்னு சொல்லி ஒன்று ரெண்டாவது சொல்லிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல நான்சி வந்து எங்கே தங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ராம் வீட்டில் தான் தங்கியிருக்காங்க. அதாவது சீதா இருக்கிற வீட்டில் தான் தங்கியிருக்காங்க. இவங்க வந்து சொல்ல வேண்டியதானே, சொல்லாமல் சீதாவோட இதை பர்டிகுலராக கேன்சல் பண்ணுங்கிற மோட்டிவில் தான் இவங்க இது மாதிரி ப்ளே பண்ணுறாங்க. அஃப்கோர்ஸ் நாங்கள் இதெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவங்களுக்கு அகென்ஸ்டாக நான் ப்ளே பண்ணுறப்ப எல்லாத்தையும் அவங்கள்ட்ட வந்து நான் சொல்லிகிட்டு இருப்பேன்னா இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கட் அண்ட் ரைட்டாக வந்து பேசுகிறாங்க நான்சி. ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சீதாவும் ராம், உமா, மீரா எல்லாரும் வந்து வேக வேகமாக வந்துடுவாங்க ராஜசேகர்லேருந்து எல்லாரும். அப்போ தான் வந்து அர்ச்சனா வந்து வாக்குமூலம் கொடுக்குற மாதிரி காட்டுவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.